Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe very very interesting, very quick, very fast and very tasty. நம்ம ஒரு வீக்கெண்டில் எங்கேயோ ஊருக்கு போயிட்டோம், இல்லை நம்மளுக்கு we are not able to keep ready for the next week. Now if I am going to tell all this, this is going to be a Aapad Pandava for you. Fast ஃபாஸ்ட்டாக நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணி வச்சிடலாம். ஒன்லி திங் திங்ஸ் மட்டும் ரெடியாக இருந்தால் போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜவ்வரிசி இட்லி. ஓகே, நான் I thought I will put some easy recipes for the working people or even non working people where you can make it very fast. So இது ஜவ்வரிசி இட்லி இன்றைக்கி பண்ண போகிறது. இந்த ஜவ்வரிசி இட்லிக்கு இந்த கப்புக்கு ஒரு கப்பு இது வந்து Nylon ஜவ்வரிசி ஒரு கப்பு தான் போட்டேன் பாருங்கள். நிறைய ஆயிடுத்து. ஊறின உடனே ஒரு one one to one and half hours நான் வந்து அதை ஊற வச்சுருந்தேன் பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. ஸோ இதுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, அதே ஒரு கப்பு அளவுக்கு ரவை, நார்மல் நம்ம உப்புமாக்கு எடுத்துப்போம் இல்லையா, பாம்பே ரவை, அதுதான். அது நான் என்ன பண்ணேன்னா, பாண்டியில் ஒரே ஒரு டீஸ்பூன், not table spoon, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், அப்புறமா ரெண்டே ரெண்டு குட்டியாக பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணி அது, அதுக்கப்புறம் கருகப்பிலை, அப்புறமா இத்தினூண்டு பெருங்காயம், ரொம்ப ஜாஸ்தி அது வந்து காட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தான். ஸோ இதெல்லாம் நான் போட்டு ரெடியாக ஒரு தட்டு நல்லா வறுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த ரவையை வந்து வறுக்காமலும் பண்ணலாம், பட் I prefer this. அப்போ தான் வந்து உங்களுக்கு when we make this idli, no, it will be very very nice. Okay, so இப்போ வந்து நம்ம இந்த ஜவ்வரிசியை இந்த ரவை கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கப்பு ஜவ்வரிசி, Nylon ஜவ்வரிசி, even the other ஜவ்வரிசி you can use, but அது வந்து நிறைய நேரம் சோக் பண்ணணும். இது வந்து just one and half hours அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதில் நான் ஜவ்வரிசியும் ரவையும் நல்லா கலந்துட்டேன். இப்போ அதே ஒரு கப்புக்கு சேம் அளவு தான் தயிர் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த தயிரை வந்து கொஞ்சம் புளிச்சிருந்தா நல்லாயிருக்கும். ரொம்ப புளிக்கணும்னு இல்லை, அட்லீஸ்ட் கொஞ்சம் புளிச்சா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த தயிரை விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ச சைடில் வச்சிடலாம். இது வந்து ஒரு அட்லீஸ்ட் டென் மினிட்ஸு ஊறணும். ஸோ இது நல்லா கலந்து வச்சு வச்சுட்டோம்னாக்க let it get set. அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண போகிற சட்னி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நம்ம ஒரு காரசாரமாக கடலைக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பாண்டியில் ஒரே ஒரு டீஸ்பூனு எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். அதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கடலைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கடலைக்காய் கூட ரெண்டு ஆனியன் சாப் பண்ணிட்டு இருக்கேன். Roughly anyway you can chop it. அதுக்கு ஒரு மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அதுக்கு சேர்க்க வேண்டிய கொஞ்சோண்டு புளி கொஞ்சம் லைட்டாக ஊற போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருகப்பிலை அலம்பி வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கால் முடி தேங்காய் போடுறேன். இதுக்கு தேங்காய் ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். ஜாஸ்தி இருக்க போகிறது ஆனியன் தான். ஆனியன் அண்ட் கடலைக்காய் தான். கடலைக்காய் பைண்டிங்க்கு உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து முதல்ல கடலைக்காய் நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா கோல்டன் கலரில், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, கடலைக்காய் செவந்தாச்சு. இதை இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். நிறைய எண்ணெய் போட வேண்டாம். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இந்த ரெசிபியை நல்ல ஹெல்தி ஒன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போட்டுட்டேன். இப்போ அதுலேயே கடலைக்காய் வறுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ரெண்டு ஆனியனையும் அதோட போடுறேன். ஸோ ஆனியன் நல்லா எகெயின் கோல்டன் கலர் வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆனியன் வதங்கட்டும். ஸோ ஆனியன் கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துட்டுருக்கு இல்லையா, இந்த சமயத்தில் இந்த மூணு பச்சை மிளகாயும் அதோட போடுறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சம் கருகப்பிலை அதையும் அதோட போடலாம். இதை கொஞ்சம் லேசாக வதங்கினதுக்கப்புறமா அது கூட சேர்க்க வேண்டிய உப்பு, புளி, அப்புறம் அந்த தேங்காய் அதையும் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். இந்த ஆனியன் சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஆனியன் சட்னி பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவாளே இருக்க மாட்டா. அந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஆயிடுத்து. நான் இதில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறின அப்புறமா இதை அரைச்சிடலாம். நம்ம வதக்கினது இந்த ஆனியனை, கடலைக்காய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா க பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா ஆறியாச்சு. நான் இதை இப்போ இந்த வந்து மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். ஸோ அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கால் முடி தேங்காய், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான புளி ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது, அதுக்கு தேவையான ஒரு உப்பு, துளியுண்டு வெல்லம். ஸோ இவ்வளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு டக்குன்னு இதை அரைச்சின்னு வந்துட்டு பாருங்க, ஆனியன் சட்னி ரெடி ஆயாச்சு. நான் அதுக்கு மேலே கொஞ்சோண்டு இந்த கொத்தமல்லியை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு இப்போ ரெடி ஆயாச்சு. இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சோக் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசி இட்லி என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. பாருங்கள், நல்லா இந்த தயிரில் ஊறி ஜம்முன்னு இருக்குது பாருங்க. சூப்பராக வந்து ஊறியாச்சு. ஸோ இது வந்து இந்த சமயத்தில் இதுக்கு in case if you want little bit of தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அக்கார்டிங் டு மீ இது வந்து நம்மளுக்கு அந்த இட்லி மாவு பதத்தில் தான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவே கெட்டியாக இருந்ததுன்னா நான் இட்லி வந்து உங்களுக்கு சரியாக வராது. ஸோ இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, ஒரு குட்டி இத்துணூண்டு ஸ்பூனு, அதுக்கு இவ்வளோண்டு நான் இந்த சமையல் சோடாவை ஆட் பண்ணியிருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் ப்ளஃபி பஃபியாக வரும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சோண்டு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக நானும் அவாய்ட் பண்ணுவேன். இது இத்துணூண்டு இதுக்கு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது பண்ணின உடனே நம்ம வைக்க வேண்டிய இட்லியை எப்படி வைக்க போகிறோம் பாருங்க. ஆல்ரெடி கொஞ்சோண்டு உரப்புக்கு ரெண்டு பச்சை மிளகா கீத்தி போட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே வைக்கலாம், ஏன்னா இது புஃபி வரும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். கேரட் போட்டு அதுக்கப்புறமா அது மேலே கொஞ்சோண்டு இந்த கொத்தமல்லியும் போடலாம். It will be very very colourful and tasty. பாருங்க, இந்த ப்ரீத்தில் இந்த மாதிரி எல்லா தட்டுலேயும் விட்டு வச்சுட்டேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம இப்போ இட்லி பிரியத்தில் போட்டு வச்சுட்டு குக்கரில் ஏற்றிடலாம். ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகணும். ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். பாருங்க, இது நல்லா டுவெண்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கே வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா வெந்துடுத்து கொஞ்சம் நம்ம ஆறினதுக்கப்புறம் மட்டும் இதை கொஞ்சம் எடுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸு அது கொஞ்சம் ஆறணும். அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்தால் நல்லாயிருக்கும். பட் இது வந்து என் எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க. இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் it is not at all difficult. பாருங்க, இப்போ இட்லி எவ்வளோ குண்டு குண்டாக ஜோராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுலேயும் நம்ம அது மேலே கொஞ்சம் கேரட்லாம் போட்டிருக்கனால அந்த கேரட்டும் வெந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலாக ஒரு கொஞ்சம் நெய் போட்டுட்டு கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட கடலை கடலைக்காய் சட்னி, கடலைக்காய் ஆனியன் போட்ட சட்னி ரெடியாக இருக்குது. இந்த இட்லியும் ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இது ரொம்ப சூடாக இருக்குது. ஆக்சுவலாக எவ்வளோ நன்னா வந்திருக்கு பாருங்கள், உள்ளுக்குள்ளேயும் ரொம்ப ஜோராக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இட்லி பண்ணுறதுக்கு very very easy and very short time we can make. Only thing, வேகிறதுக்கு normal இட்லிக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இல்லையா, இதுக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கண்டிப்பாக வேணும் நம்மளுக்கு. அது வச்சுட்டு அப்புறம் எடுத்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சர்வ் பண்ண ஆரம்பிச்சோம்னா it will be very nice. So இந்த மாதிரியான ஒரு டிஃபன் வந்து ஒரு டென்ஷனே இல்லாமல் காலம்பரை எழுந்து பண்ணிடலாம். ஒரு மணி நேரம் முன்னாடி இதை மட்டும் நனைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வறுத்து தான் வச்சுருப்போம் எப்போதும் ரவையை. அதுக்கப்புறம் லேசாக கொஞ்சம் எண்ணெய் போட்டு நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டேன்னா ரொம்ப சூப்பராக வரும். And it will be very very easy and very tasty also. And during the fasting days அரிசி சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது இந்த ஜவ்வரிசி அண்ட் ரவை also can be taken. Many people will eat like that. So this is your option. If you want, you can use this during the fasting days also. So I hope you like this uh, recipe. Please try it and enjoy it. Let me meet you in the next lovely video. Bye bye.